Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பாசிப்பருப்பு பாயாசம் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாம், குக்கர் வச்சுக்கலாம்,
ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கல் உப்பு போட்டுக்கலாம்,
சால்ட் சேர்த்துக்கலாம்.
கிளறிட்டு அப்புறம் உள்ளே இந்த சின்ன கிண்ணத்தை வச்சுக்கலாம். ஏன்னா பொங்கி பாசிப்பருப்பெல்லாம் வெளியில் வரும். தண்ணி அதிகமாகிடுச்சுன்னா இந்த மாதிரி சின்ன கிண்ணம் வச்சிங்கன்னா வெளியில் வராது. இப்போ 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விடுறதுக்குள்ளே நாங்கள் வந்து பால் காய வச்சுக்கலாம். இப்போ காஞ்சிருச்ச பால். இப்போ அடுத்ததாக அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேனை வந்து வச்சுக்கலாம்.
லைட்டாக கொஞ்சம் தேங்காய் வறுத்துக்கலாம். தேங்காய் 2 போட்டிருக்கேன். தேங்காய் கொஞ்சம் நல்லா வறுத்துக்குங்க. நீங்கள் பாசிப்பருப்பு வறுத்துட்டு போட்டு செஞ்சிங்கன்னாலும் அதுவும் நல்லாயிருக்கும். நான் டைம் இல்லைன்னு வறுக்கலை. நீங்கள் வறுத்து போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். கம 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 கமன்னு ஸ்மெல்லே நல்லாயிருக்கும். வறுத்தாச்சு. இதை எடுத்து அந்த சைடு வச்சுக்கலாம். திருப்பி நம்ம வேக வச்ச பருப்பை தூக்கி வச்சுக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போது நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம்.
நம்ம வறுத்து வச்சிருந்த
தேங்காய்,
தேங்காயும் ஏலக்காவும் சேர்த்திக்கலாம்.
இப்போ இன்னும்
இங்கே பற்ற வச்சு பேன் வச்சுக்கலாம்.
கொஞ்சம் 2 அவல் அதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் சிவப்பு அவல் எடுத்துருக்கேங்க. சும்மா லைட்டாக இது பண்ணிவிட்டு போட்டால் போதும்.
இதையும் பாயாசத்தில் சேர்த்தியாச்சு. இப்போ திருப்பி பேன் வச்சுக்கலாம். இப்போது இதுக்குள்ளே வந்து பால் 2 டம்ளர் பாலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ
இங்கே வந்து நல்லா பேன் வந்து காஞ்சிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு 2 டீஸ்பூன் கீ, அதாவது நெய் சேர்த்துக்கலாம். அது கூட நட்ஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ வந்து நம்ம அந்த நட்ஸு கீ வந்து இது பண்ணிட்டோம்.
நம்ம இது வரைக்கும் சுகரே சேர்க்கல.
இனிமேல் நம்ம சுகர் சேர்க்கல, இதை சேர்த்துக்கலாம்.
இப்போ சர்க்கரை ஒரு அரை கப்பு. நல்லா இனிப்பு சாப்பிடுவீங்கன்னா இன்னும் போட்டுக்கோங்க, பார்த்துட்டு போட்டுக்கணும்.
இப்போ இதை வந்து நல்லா கிளறிடலாம். அருமையான பருப்பு பாயாசம் ரெடி ஆகிட்டே இருக்கு.
அரை கப்பு போட்டுட்டேங்க. இப்போ கரெக்டாக இருக்குது. இன்னும் கெட்டி ஆயிரும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் சும்மா ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் ஹை ஃப்ளேம் வச்சு ஒரு கொதி அப்படியே வந்தோடனே ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஓகே,
இப்போ நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. இப்போ வந்து நம்ம மாற்றிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில்
இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா நீங்கள் இது இன்னும் கொஞ்சம் திக்கு பண்ணிக்கலாம். ஆனால் இதுவே ஆறினோடனே கெட்டி ஆகிடும்.
ஸோ அதனால் வேறு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஓகே காய்ஸ், வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye bye.